ஏன் சொன்னாங்க? நம்ம எத்தனையோ கோவில்களுக்கு போறோம், எத்தனையோ தெய்வங்களை நம்ம வணங்குறோம். இப்படி ஒவ்வொரு கோவிலுக்கா போய் ஒவ்வொரு தெய்வங்களையா வணங்கணுங்கிறது கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வம் நம்முடைய அம்மா. ஏன்னா அம்மாங்கிறவங்க தான் நம்ம வாழ்க்கையினுடைய முதல் தெய்வமே. அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னா பாருங்க, மாதாங்கிற அம்மாவை தான் முதல்ல வச்சாங்க, அடுத்து பிதாங்கிற அப்பா, அடுத்து குருங்கிற ஆசான், கடைசியா தான் கொண்டே தெய்வத்தை வச்சாங்க. அதனாலதான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு அழகா ஔவையார் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அது போல தாயினுடைய காலடியை தொட்டு வணங்கிட்டு வந்தோம்னா எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் நமக்கு வெற்றி அடையுமா. அதுக்காக தான் தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை அப்படின்னா. இப்ப துர்ராஜனே, இப்ப தாயை வந்து கோவிலுக்கு ஒப்பிட்டு சொல்லியாச்சு, தாய் வந்து ஒரு கோவில் அப்படின்னாச்சு. தாய் வந்து கோவில் அப்படின்னா அப்ப உள்ள இருக்கிற தெய்வம் யாரு?
இன்னைக்கு வேற வள்ளியே கிடைக்கலையா?
நல்ல கோவில் அள்ளி வச்சுட்டு போங்க. நான் உங்கள்ட்ட கேக்குறேன், நம்ம ஊர்ல கோவில் இருக்கு, கோவிலுக்குள்ள ஒரு தெய்வம் ஒண்ணு இருக்கு இல்லையா? வீரமாகாளின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது மாதிரி தாய் வந்து கோவிலுக்கு ஒப்பிட்டு சொல்லிருக்காங்கல்ல, அப்ப உள்ள ஒரு தெய்வம் ஒண்ணு இருக்கணுமா இல்லையா? அந்த தெய்வம் தான் யாருன்னு கேக்குறேன்.
அது தெரிஞ்சா நான் இதை போட்டு மணி நேரம் அடிக்கிறேன்.
தெரியாம கேட்டுட்டேன். ஆமா ஆமா, இருந்தாலும் கூட அந்த ஒரு விஷயம் அப்படியே இருக்கட்டும், யோசிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்து பாருங்க, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இப்ப ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மந்திரங்களை கொண்டு நம்ம வச்சிட்டோம். இப்ப சிவபெருமானுக்கு உண்டான மந்திரம் நம்மள என்ன சொல்லுவோம்? பஞ்சாட்சரம் நமச்சிவாய அப்படிங்கிற ஐந்து எழுத்து மந்திரம். அதுவே முருகப்பெருமான மந்திரம் என்ன சொல்லுவோம்? சடாட்சர மந்திரம். சடாட்சர மந்திரம், சரவண பவ அப்படிங்கிற ஆறு எழுத்து மந்திரம். அதுவே மகாவிஷ்ணுக்கு உண்டான மந்திரம் என்ன சொல்லுவோம்? அஷ்டாட்சர மந்திரம், ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற எட்டு எழுத்து மந்திரம். ஏன் அந்தந்த தெய்வத்துக்கு அந்தந்த மந்திரத்தை போய் நம்ம எல்லாரும் சொல்றோம்?
மனசு குளிரும்.
தெய்வத்துடைய மனசை நம்ம குளிர்ச்சிப்படுத்தணும் அப்படின்னா தெய்வத்துக்கு உண்டான மந்திரத்தை சொன்னாதான் தெய்வத்துடைய மனசை நம்ம குளிர்ச்சிப்படுத்தி சாந்தப்படுத்த முடியும். அப்பதான் தெய்வம் நமக்கு ஏதாவது ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இதெல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அப்பா சொல்ற வார்த்தையை கேட்டாலே போதுமா. இந்த மந்திரத்தெல்லாம் சொன்ன பலன் நம்மளை வந்து சேருமா. ஆனா இப்ப யார் அப்பா சொல்ற வார்த்தையை கேட்கறது சொல்லுங்க அப்பா. யாராவது கேட்கறாங்களா? ஒருத்தரும் கேட்கறது இல்ல. அம்முடு தரதா அண்ணே உரஜனே, என்ன அந்த பக்கம் திரும்பி பாக்குறீங்க? இல்ல இல்ல, அந்த பக்கம் இல்ல, இப்படித்தான் கையை பொதுவா நான் சொல்லியிருப்பேன், எல்லாமே தரதா இருக்காங்கன்னு சொல்லியிருப்பேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆனா பாக்குற மக்கள் என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க? இந்த பிள்ளை யார் ஊருக்குள்ள வந்து நின்னுக்கிட்டு, யார் ஒரு சோத்த நல்லா தின்னுபுட்டு.
டிப்பன் வாங்கி வந்து கொடுக்குறாங்க. சைவ சாப்பாடு.
ஐயோ, நான் சைவம் சொன்னேன் வாங்கி வந்து கொடுத்தாங்க. இது ஒரு பெரிய பெரிய விஷயம். ஆமா, நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்டு விட்டு நம்ம ஊருக்குள்ளே வந்து நின்னுக்கிட்டு இந்த பிள்ளை நம்மளையே தர தர திமிரு தானே பிடிச்சு கட்டி இந்த கோவில் மரத்துல அப்படின்னா ஆபத்து யாருக்கு? எனக்கு தான் ஆபத்து. உங்க பக்கம் கையை காமிச்சா நீங்க என்ன நினைப்பீங்க? நம்ம பிள்ளை சின்ன பிள்ளை ஏதோ தெரிஞ்சோ தெரியாம சொல்லிருச்சுப்பா அப்படின்னு.
மரத்துல கட்டின பரவாயில்ல, கோயிலுக்கு பலி கொடுப்பா.
எங்க திட்டம் போட்டு இருப்பார் போல இருக்கு. ஆக மொத்தத்துல இதனால காரைக்குடியில இருந்து கூட்டி வந்திருப்பீங்க போல இருக்கு. புதுக்கோட்டைக்கார பிள்ளை எப்படியாவது காப்பாத்தி போயிருவீங்க. நாங்கெல்லாம் எல்லாரும் இருந்தா எப்படி போதும் அப்படின்னு விட்டு கொடுத்துட்டு போயிருவீங்களா? அதனால உங்க பக்கம் கையை காமிச்சேன்னா இதுதான் காரணம். நம்ம புள்ள சின்ன புள்ள ஏதோ தெரிஞ்ச தெரியாம சொல்லிருப்பா அப்படிங்கிறதா நீங்க போயிருவீங்க அப்படிங்கிறதா உங்க பக்கம் சொன்னேன்.
இதுக்கே அவ்வளவு வருத்தப்படுறீங்க?
நீங்க ரொம்ப வருத்தப்படுற மாதிரி எனக்கு தெரியுது. உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் பேசுறேன், துரோகமே மன்னிச்சுக்கங்க.
நீங்க எதுக்கே அவ்வளவு வருத்தப்படுறீங்க?
ஏனே?
இன்னைக்கு தான் சரியா சொல்லிருக்கீங்க.
இன்னைக்கு தான் சரியா சொல்லிருக்கீங்களா? எப்படி நாளும் அப்படித்தானா இல்ல ஒண்ணு மட்டும் தானே.
ஒண்ணுதான்.
அதனால அதுவே எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சுல. மாசத்துல 30 நாள் 25 நாள் நீங்க தான் வர்றீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அதனால இப்படி எல்லாம் பாட வார்த்தைகள் காவலுக்கு போகணும். காவலுக்கு போறதுக்கு முன்னாடி மனசுல இருக்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடலாம் முடிவு பண்ணிருக்கேன். நான் நங்கு நங்கு கொட்டணும் இல்ல. நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரே கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிருக்கேன். யாரை காதலிக்கிறேன்னு தெரியுமா? யாரை காதலிக்கிறேன், யாரை கல்யாணம் பண்ண போறேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றதுக்கு முன்னாடி அவரை நான் மனசுல எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயம் முதல்ல சொல்றேன். அதுக்கப்புறம் யார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றேன். செம்மினே செம்மினே உன்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பொண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. செம்மினே செம்மினே
உன்கிட்ட சொன்னேனே செவ்வந்தி பொண்ணுக்கு
சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. கால் கடுக்க காத்திருந்தேன், கண்ணு ரெண்டும் பூத்திருந்தேன்.
காதலனே காதலனே காரணத்தை நான் அறியேன்.
தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் காட்டாமல் போனது பாவம். நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இயலாது, நீரின்றி வாடும் இயலாது.
செம்மினே செம்மினே
உன்கிட்ட சொன்னேனே. நீ வழங்கும் பூடிக்க கூந்தலொன்று ஆடு
என் விரலால் பொட்டு வைக்க நெத்தி ஒன்று வாடுதே.
இருவரும் அன்றாடம் சேர்ந்ததை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது காற்று. ஊர் தடுத்தும் யார் தடுத்தும் ஓயாது நான் கொண்ட மோகம் என்றும் ஓயாது நான் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே,
மலைஜாதி பொண்ணுக்கு
மலைவாழ கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள்
தாலியும் குங்குமமும் தாத்தா.
இப்ப தெரிஞ்சுமே நான் யாரை காதலிக்கிறேன் அப்படிங்கிற விஷயம். இப்ப தெரிஞ்சுமே நான் யாரை காதலிக்கிறேன்ற விஷயம்.
நல்லா தெரிஞ்சுக்கிட்டோமே.
என்ன?
பரவாயில்ல, நல்ல மாப்பிள்ளை தான்.
நல்ல மாப்பிள்ளையா?
சூப்பர் மாப்பிள்ளை.
என்ன?
இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோமே மாப்பிள்ளை யாருன்னு.
எப்படி சொல்றீங்க? நான் மாப்பிள்ளை பேரையோ ஊரையோ எதுவுமே நான் சொல்லவே கிடையாது.
நல்லா, நீங்க பாடின பாட்டிலே தெரிஞ்சிருச்சு நீங்க யாரை விரும்புறீங்கன்னு.
பாடின பாட்டிலே தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமா.
யார் யாரை காதலிக்கிறீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு 10 20 கிலோ வித்தா கூட போதும்.
கிலோவா? என்ன 25 கிலோ வித்தாலும் போதும் போதும்.
என்ன பாட்டு பாடுனீங்க?
செம்மீனே செம்மீனே.
மீன் ஒரு 20 கிலோ ஒரு நாளைக்கு வித்தா கூட போதும், குடும்பம் நடத்திடலாம். மீன் விற்கிறவரை விரும்புறியா?
துர்ராஜனே, மீன் விற்கிறவரை காதலிக்கிற மாதிரி நான் இருக்கிறேன். செம்மீனே செம்மீனே மாமா, மீன் விற்கிறவரை காதலிக்கிறதா? அவரை நான் காதலிக்கிறேன். அன்றாடம் தெய்வமாக வணங்கக்கூடிய பெருமான் முருகப்பெருமான் அவரை தான் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கேன். அவர் எப்போ வருவார், எப்போ வருவார் நான் காத்துக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு வர மாதிரி தெரியல. அன்னைக்கு வீட்டுக்குள்ள வந்துருவாருன்னு நினைக்கிறேன். அந்த முருகப்பெருமானை தேடி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அவருடைய வருகைக்காக நான் இப்படி காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை உங்கள்கிட்ட சொன்னேன். உன்னை காணாமல் நானேது, உன்னை காணாமல் நானேது, உன்னை எண்ணாத நானேது, உன்னை காணாமல் நானேது, உன்னை எண்ணாத நானேது. பூங்குயிலே பைந்தமிழே என்னுயிரே,
உன்னை காணாத நாளேது,
உன்னை எண்ணாத நாளேது.
கம்பன் பிள்ளை நான் காவியம் பாட வந்தேன். காவிரி கரையில் நான் காலடி தேடி வந்தேன். கவிஞனை தேடி கவிதை பாட வந்தேன். வானமும் பூமியெல்லாம் பாடிடும் பாடல் கேட்கும். ஜீவனில் ஜீவன் சேரும். ஆயிரம் ஆண்டு காலம் இது மாறாது மறையாது அன்பே.
உன்னை காணாத நாளேது.
உன்னை எண்ணாத நாளேது. பூங்குயிலே பைந்தமிழே என்னுயிரே நீதான் உன்னை காணாமல் நானேது.
உன்னை எண்ணாத நாளேது.
உன்னை காணாமல் நானேது.
உன்னை எண்ணாத நாளேது.
அப்படி எல்லாம் முருகப்பெருமான மனசுல நினைச்சிருக்கீங்க. இப்படி எல்லாம் நினைச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு
கை தட்டுனா கை தட்டுனா, கை தட்டுனா நன்றி சொல்றது இல்லையா?
கை தட்டினாங்களா?
ஆமா.
சத்தமே காதுல விழல. அதனால ஆமா.
மைக் போட்டா கொடுக்க.
கை தட்டி அன்புள்ளதுக்கு நன்றி, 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 வணக்கம். ஆமா, இப்படி எல்லாம் முருகப்பெருமான மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். இப்படி எல்லாம் நினைச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் மட்டும் அவரை காதலிக்கிறேன் தவிர அவர் என்னை காதலிக்கிறாரா என்ன அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. இது ஒரு வகையான ஒருதலை காதல். இது எப்ப இருதலை காதலா மாறும்னு தெரியல. நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரணப்பட்ட காதல் என்னுடைய காதல்.
ஒரு ஸ்பெஷல் காதல்.
என்னது?
ஏனே ஹோட்டல்ல வேலை பார்த்தீங்களா?
சாதா காதல்னா அப்புறம் ஸ்பெஷல் காதலா?
சாதாரணப்பட்ட காதல் அப்படி சொல்ல வரலனே. அதாவது எப்படி சொல்றது, எப்படி சொன்னா புரியும்? சாதாரண இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்ச காதல் இல்ல. 5 வயதிலே அறியா பருவத்திலே வந்த காதல். ஆமா, இப்படியெல்லாம் இப்ப வயசு 13 ஆகுது. 8 வருஷமா அவரை தான் காதலிக்கிறேன். ஒரு தடவையாவது நேர்ல வந்து வேண்டானே, கனவுலனாவது வந்து உன்னை தான் காதலிக்கிறேன், விரைவில் வந்து திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
சொன்னா நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
எதுவுமே கிடையாது. அனுதினமும் அவரையே நினைச்சு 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 இருக்க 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 இப்படி துரும்பா இழைச்சிட்டுனா பாத்துக்க துரைராஜனே.
இந்த வருஷம் வருஷம் ஏறி இருக்க மாதிரி இருக்கு.
யாராவது
ஏப்பா, ஏப்பா, ஏப்பா.
நானே இந்த நோண்டு உடம்பு ஏத்துறேன் கட்டி பாடி பாடி எனக்கு தெரியும். அதனால இருக்கிற உடம்பு உடைக்கிறதுக்குள்ள பெருமானே என்னை திருமணம் பண்ணிக்கணும். அந்த திருமண திருமண எப்படி காத்து கட்டி அப்படிங்கிறத உங்கள்ட்ட சொல்றேன். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டே, செவ்வானம் கடலிலே கலந்திட கண்டே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டே, செவ்வானம் கடலிலே கலந்திட கண்டே. மொட்டு மலரிலே வண்டு மூழ்கிட கண்டே, மூங்கிலே காற்று வந்து மோதிட கண்டே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டே, செவ்வானம் கடலிலே கலந்திட கண்டே.
பரச நினைத்து வார்த்தை வரவில்லையே, என்னென்னவோ நினைவிருந்தும் நாணம் விடவில்லையே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டே, செவ்வானம் கடலிலே கலந்திட கண்டே.
ஒரு பொழுதும் மலராத கொடியில் இருந்தீனா, மறுதடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தீனா. ஒரு பொழுதும் மலராத கொடியில் இருந்தீனா, மறுதடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தீனா. இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா, இளமை தரும் சுகத்திலே கன்னம் சிவந்தேனா.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டே.
செவ்வானம் கடலிலே கலந்திட கண்டேனே, மொட்டு விரிந்த மலரிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலிலே கலந்திட கண்டேனே. நன்றி நன்றி நன்றி, வணக்கம். எப்படி உண்மையிலேயே ரசிச்சுதான் கை தட்டினீங்களா இல்ல?
சண்டை போட யாரும் உள்ள இருக்காப்ல. என்ன வந்ததுல இருந்து அவர் கை தட்டினாலும் குத்தான், தட்டலைனாலும் குத்தான்.
அப்படி இல்லைனே, கை தட்டுறதுல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு ரசிச்சு கை தட்டுற விதம்னு ஒண்ணு இருக்கு. அந்த பாட்டுக்கு உண்மையிலே கை தட்டுறாங்க, நல்லா பாடினாங்க அப்படின்னு ரசிச்சு கை தட்டுற விதம்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு என்ன, போதும் போதும் நீ பாடினதான் போதும் அப்படின்னு நல்ல விதமா கையை தட்டி உள்ள அனுப்பி வைக்கிற வேலைன்னு ஒண்ணு இருக்கு.
இந்த பாட்டுலாம் நாங்க கேசட்ல கேட்டோம்.
ஆமா, எடுத்து கொடுக்குறீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, உள்ளபடியே ரசிச்சு தான் கை தட்டுறாங்க.
உண்மையில ரசிச்சு தானே கை தட்டுறீங்க?
எந்த ஊர்ல யாச்சும் இங்க இருங்க, எல்லா ஊர்லயும் அவங்க பேரை சொல்லி தான் அன்பளிப்பு கொடுப்பாங்க.
அண்ணே ஆமா,
இந்த ஊர்ல தான் நாடக ரசிகர்னு சொல்லி அன்பளிப்பு கொடுத்தது இந்த ஊர்ல தான்.
அப்படியா? எங்கேயாவது கொடுப்பாங்களா அப்படி அன்பளிப்பு? அவங்க அவங்க பேரை விளம்பரப்படுத்துற மாதிரி தான் கொடுப்பாங்க.
உள்ளபடியா
ஆனா பத்தாம் முதல்ல நாடக ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆமா, இப்படி எல்லாம் காதலிக்கிற அந்த முருகப்பெருமான், இந்த காதல் வந்த நாள்ல இருந்து பாருங்க துரோஜனே, எங்க பார்த்தாலும் முருகப்பெருமானோட முகமாவே எனக்கு தெரியுது. எனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனையா, இல்ல காதலிக்கிற எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வருமா அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியல.
எந்த விளையாட்டுக்கு வேணாலும் போகலாம், கபடி, டென்னிஸ், கிரிக்கெட்டு கண்ட விளையாட்டுக்கு போகலாம். இந்த காதல்ங்கிற விளையாட்டுக்கு மட்டும் போகவே கூடாது.
ஏன் ஏன் காதல்ங்கிற விளையாட்டுக்கு போனா என்ன?
பசிக்குமே, தட்டுல சோறை போடுங்க, அதுல அவர் முகம் தெரியுதா?
ஆமா ஆமா, எப்படி இவ்வளவு சரியா சொல்றீங்க?
இந்த காதல் அந்த பாடுபடுத்தும்.
இந்த காதல் வந்தா
குடிக்கலாம் தண்ணி எடுப்பிய, அந்த தண்ணியில அவர் முகம் தெரியுதா?
ஆமா, எப்படி இவ்வளவு சரியா சொல்றீங்க?
இந்த காதல் அந்த பாடுபடுத்தும்.
காதல் வந்துட்டா
படுக்கலாம் தூங்கலாம் படுப்பீங்க, இங்க படுத்துருப்பீங்க, காலையில பார்த்தா அங்க இருந்து எந்திரிப்பீங்க.
என்ன நேர்ல இருந்து பார்த்த மாதிரி அப்படியே சொல்றீங்களே.
இந்த காதல் அந்த பாடுபடுத்தும்.
இந்த காதல் வந்துட்டா
அவ்வளவு ஏங்க, காலையில 6 மணிக்கு பாத்ரூம் போறீங்கல்ல,
என்னது
அங்க போய் அந்த கண்ணாடியில பார்த்தா கூட அவர் முகம் தான் தெரியும்.
ஒரு பேச்சுக்கு எங்க பார்த்தாலும் முருகப்பெருமானோட முகமா தெரியுதுன்னா உங்க கற்பனை எங்கேயோ போகுது.
அங்க உள்ள கண்ணாடியில கூட அவர் முகம்தான்.
ஓ, கண்ணாடியை பார்த்தா கூட அவர் முகம் தான். கண்ணாடியை நினைச்சுதானே சொன்னீங்க, அதைத்தானே நினைச்சு சொன்னீங்க.
அதைத்தான்.
இப்படி எங்க பார்த்தாலும் முருகப்பெருமானோட முகமாவே தெரியுது. இப்படி பாக்குற இடம் கூட முருகப்பெருமானோட முகமாவே தெரியுது. என்னைக்கு நேர்ல அவரை பார்க்க போறேன்னு தெரியல. நேர்ல பார்க்கணும், அவரை திருமணம் பண்ணிக்கணும், திருமணம் பண்ணிட்டு அவரோட எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? அதைத்தான் ஒரு நாள் முனை மறவாத இனிதான வரம் வேண்டும், உறவாழும் உடலுயிராலும் பிரியாத வரம் வேண்டும், விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும், இணையாளும் எஜமானே, இணையாளும் எஜமானே. ஒரு நாள் முனை மறவாத இனிதான வரம் வேண்டும், உறவாழும் உடலுயிராலும் பிரியாத வரம் வேண்டும், விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும், இணையாளும் எஜமானே,
இணையாள இளமானே. ஆ ஆ ஆ.
ஒரு நாள் முனை மறவாத இனிதான வரம் வேண்டும், உறவாலும் உடலுயிராலும் பிரியாத வரம் வேண்டும். தனனனனனா, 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 தனனனனனா. சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன், உன்னடிமை நான் என்று கையெழுத்து போடுவேன். உன்னுதிரம் போலே நான் பொன்னுடலில் ஓடுவேன், உன்னுடலில் நான் ஓடி உள்ளழகை தேடுவேன். போதை கொண்டு நின்றாடும் என் கரும்புதேனோ, முந்தி வரும் தேன் வாங்கி பந்தி வைக்கும் நீரோ. அம்புகள் பட்டு நரம்புகள் சுட்டு அம்புகள் என்ன வரம்புகள் விட்டு
ஆ ஆ ஆ
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடலுயிராலும் பிரியாத வரம் வேண்டும். கட்டிலிடும் சூட்டோடு தொட்டில் கட்டு அன்னமே, முல்லை கொடி கரம் வந்த பிள்ளை கனி வேண்டுமே. உன்னை ஒரு சேய் போலே என் மடியில் தாங்கவா, என்னுடைய தாலாட்டில் கண்மயங்கி தூங்கவா. ஆரிராரோ நீ பாட ஆசை உண்டு வாணி, 6 7 கேட்டாலும் பெற்றெடுப்பேன் நானே. முத்தினம் வரும் முத்துதினம் என்று சித்திரம் வரும் விசித்திரம் என்று ஒரு நாளும் முனை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடலுயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். இணையாளும் எஜமானி
எனையான இளமானே.
ஆ, ஆ, ஆ.
அப்படி அமையணும் பக்கம் மேளம்னா. நன்றி நன்றி நன்றி.
ஆகாய புஞ்சலிலே பொண்ணுஞ்சாடுறது பாட்டு பாடணுமா? அலிவலம் நாடக சார்பாக ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கி
அன்பளிப்பு கொடுத்து பயன்படுத்தி அன்பளித்திற்கு என் சார்பாக சத்தியமா அந்த பாட்டு எனக்கு தெரியாது.
ஆகாய பந்தலிலே பொண்ணூஞ்சல் ஆடுதம்மா. அந்த பாட்டு பாடணும்.
அதுக்கு பதிலா வேற பாட்டு
நான் முதல்ல சொல்லிட்டேன், உங்க பணம் 100 ரூபா போக போகுது வச்சுக்கிறீங்க அப்படின்னு.
இல்ல, அதனால ஒண்ணு திருப்பி கூட வாங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை. அதுக்காக தெரியாம அதை கொடுத்துட்டு அந்த காசையே தெரியாம கொடுத்துட்டோமே.
நான் முதல்ல சொல்லிட்டேன், அதை மறைமுகமா சொன்னேன்.
அன்பளிப்பு கொடுத்து பயன்படுத்தி அன்பளித்திற்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி. வணக்கம்.
ஆமாம்.
அப்படி வந்து கேட்டாங்கன்னா அதை கூட திருப்பி நான் சொல்றேன்.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, வேணாம், அதெல்லாம் வேண்டியதில்லை.
அருமையான பக்கமேளம். ஒரு நாடகம் நல்லா சிறப்பா அமையணும்னா பக்கமேளம் தான் ரொம்ப முக்கியம்.
வேற
பக்கமேளம் நல்லா இருந்தா தான் நாடகம் நல்லா சிறப்பா அமையும். அண்ணே என்ன பண்றீங்க?
எங்க பக்கம் மேல பெருமையா சொல்றீங்க, மீசையை முறுக்கிட்டு இருக்கோம்.
என்ன மீச அவ்வளவு பெருசா வருது?
ஏன் இருக்கக்கூடாதா?
அந்த கம்பியில கட்டி வைங்க.
வளர்த்து வச்சிருக்காப்புல.
ஏப்பா அந்த ஊருக்கு வேற ஆல்ரவுண்டே கிடைக்கலையா?
ஏமா
ஏம்மா
ஊரு விட்டு ஊர் வர்றோம், எங்கேயாவது வேற யாரையாவது சந்திப்போமாங்கன்னு நினைச்சேன்.
முதல்ல அவங்களுக்கெல்லாம் உண்மையிலே
ஊரு விட்டு ஊர் வந்து நம்மளை விட மாட்டேங்கிறாரேப்பா. ஆமா, அதனால பக்கமே நல்லா அமையணும்னே. பக்கமே நல்லா இருந்தா நாடகம் நல்லபடியா அமையும் அப்படின்னு நீங்களாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
வேற
கிடையாது.
அதான் பெருமையா சொன்னீங்க.
பக்கமே மட்டும் நல்லா அமைஞ்சிட்டா போதுமா? அதுக்கு தகுந்தாறு போல ஒளிபெருக்கி வரணுமா இல்லையா? அருமையான ஒளிபெருக்கி.
அருமை அருமை.
ஆமா, பேர் என்ன? ஸ்ரீதேவியா? ஸ்ரீதேவி ஒளிபெருக்கி. அந்த ஒளிபெருக்கிக்கும் அதில் பணிபுரியும் அருமை அன்னார் அவர்களுக்கு எனது சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி. வணக்கம். வணக்கம், ரொம்ப நன்றினே. சிரிப்பே வராதானே முகத்துல இருந்து.
இவ்வளவு முதல்ல போட்டு அதை எப்படி எடுக்க போறோம்னா அந்த கவலையில இருக்காரு. அவரை போயிட்டு அப்புறம் சிரிக்கணும்னா
அதுக்குள்ள பாக்குறதுக்கு வேற வில்லன் மாதிரியா இருக்கிறாரா? நம்ம ஏதாவது சொல்லலாமான்னு முகத்தை பார்த்தா கூட பயமா இருக்கு. அதனால கொஞ்சம் சிரிச்ச முகமாக இருந்தா ஏதாவது சொல்றா நம்ம சுலபமா சொல்லிக்கலாம்ல, அதுக்காக சொல்ல வந்தேன். ஆமா, அருமையான ஒளிபெருக்கி. ஆனா ஒளிபெருக்கி நடந்துட்டா போதுமா
என்னங்க இப்பதான் அவங்களை உயர்வா சொன்னியா?
அண்ணே? அதுக்காக குறைச்சிடாதீங்க, நல்லா இருப்பேனே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஒளிபெருக்கி நடந்துட்டா போதுமா அப்படின்னு கேட்டேன். பாக்குற மக்கள் நம்மளை பார்த்து ரசிக்கணும். கொஞ்சம் சந்தேகத்துலதான் இருக்கிறேன் நானும். அதனால பரவாயில்ல கை தட்டுறாங்க. ஆரம்பத்துல ரொம்ப ஒரு அமைதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாவம் அந்த பிள்ளை ஏதோ கெஞ்சி கெதறி கேக்குது அப்படிங்கிறக்காக ஒரு 4 பேர் கை தட்டுறாங்க.
நம்ம ஞாபகம்.